சூரத்துல் பக்ரா வசனம் 7. அவர்களின் இதயங்கள் மீதும் செவிப்புலன்கள் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அவர்களின் பார்வை மீது திரை விழுந்து இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு பெரும் வேதனை உண்டு. அந்த இறை மறுப்பாளர்களின் நிலையை இந்த வசனம் மேலும் விவரிக்கிறது. அதாவது அவர்களின் உள்ளங்களிலும் செவிப்புலன்களிலும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். மேலும் அவர்களது பார்வையிலும் திரை விழுந்துள்ளது. எனவே அவர்கள் நேரான பாதையை பார்க்க மாட்டார்கள். நல்லவற்றை கேட்கவோ சிந்திக்கவோ புரிந்து கொள்ளவோ முன்வர மாட்டார்கள். முத்திரையிடல் ஹத்ம். முத்திரையிட்டு விட்டான் என்பதை குறிக்க மூலத்தில் ஹத்ம் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. முஜாஹித் அவர்கள் கூறுகிறார்கள், பாவக்கரைகள் உள்ளங்களில் படிந்து அவை உள்ளத்தின் நாலா புறங்களையும் சூழ்ந்து ஒன்று திரண்டுவிடும் நிலையே ஹத்ம் எனப்படும். இவ்வாறு இறை மறுப்பாளர்களின் உள்ளங்களில் முத்திரையிட்டதை தனது செயல் என்றே இறைவன் இங்கே வர்ணிக்கின்றான். அவர்களது இறை மறுப்பு என்னும் செயலுக்கு தான் மேற்கொண்ட பதில் நடவடிக்கையே முத்திரையிடல் என இறைவன் குறிப்பிடுகின்றான். அவர்களது இறை மறுப்பின் காரணமாகவே அவர்களின் உள்ளங்களின் மீது அல்லாஹ் முத்திரை வைத்துவிட்டான் என மற்றொரு வசனம் கூறுகிறது. உள்ளங்களை புரட்டுபவனே, எங்கள் உள்ளங்களை உனது மார்க்கத்தின் மீதே நிலைப்படுத்துவாயாக என்ற நபிமொழியிலும் இக்கருத்து தொனிப்பதை காணலாம். இப்னு ஜரீர் அவர்கள் கூறுகிறார்கள், அவர்களின் உள்ளங்களில் அல்லாஹ் முத்திரையிட்டுவிட்டான் என்பதன் பொருளாவது, சத்தியத்திற்கு அழைப்பு விடுக்கும்போது அதை செவியேற்க மனமில்லாமல் அலட்சியப்படுத்திவிட்டு அவர்கள் அகந்தையோடு நடந்து கொண்டதையே முத்திரை என இறைவன் அறிவிக்கின்றான். ஒரு செய்தி சொல்லப்படும் பொழுது அதை கேட்டு புரிந்து கொள்ள முயலாமல் அகம்பாவத்தோடு அலட்சியப்படுத்துபவரை பற்றி இன்ன மனிதர் இந்த விஷயத்தில் செவிடர் என்று சொல்வதைப் போன்றுதான் இதுவும் என்று விரிவுரையாளர்களில் சிலர் கூறுகின்றனர். ஆனால் இந்த விளக்கம் சரியல்ல. ஏனெனில் அவர்களின் உள்ளங்களிலும் செவிகளிலும் தானே முத்திரை இட்டுவிட்டதாக அல்லாஹ் அறிவிக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது இது இறை மறுப்பாளர்களின் அலட்சிய போக்கையே குறிக்கிறது என எவ்வாறு கூற முடியும்? இப்னு ஜரீர் அவர்களுடைய இந்த கருத்தை ஏற்காமல் அவர்கள் மறுத்தலின் கூற்றையே ஷமக்சரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார்கள். இறை மறுப்பாளர்களின் உள்ளங்களில் அல்லாஹ்வே முத்திரையிட்டுவிட்டு அவனே அவர்களை வேதனையும் செய்வான் என்பது பொருத்தமாகாது என்று கூறி இவ்வசனத்திற்கு 5 வகையான விளக்கங்களை அவர் அளித்துள்ளார். அத்தனையும் பலமில்லாதவை. உள்ளங்களில் முத்திரையிட்டு சத்தியத்தின் பக்கம் சேரவிடாமல் தடுப்பது அல்லாஹுக்கு பெருமை தரும் செயலாகாது என்ற முஅத்தஸிலாக்களின் கொள்கையே அவர் பிரதிபலித்துள்ளார்.
இறை மறுப்பாளர்கள் சத்தியத்தை கைவிட்டு அசத்தியத்தில் பிடிவாதமாக இருப்பதற்கு பதிலடியாகவே அவர்களின் உள்ளங்களில் முத்திரையிட்டு அவர்களுக்கும் நேரிய வழிக்கும் இடையே தடையை ஏற்படுத்துகிறான் என்பதே உண்மையாகும். இது அல்லாஹ்வை பொறுத்தவரை நீதியும் சரியான நடவடிக்கையும் ஆகும், பொருந்தாத செயல் அன்று. இக்கருத்தை பின்வரும் வசனங்களும் உறுதிப்படுத்துகின்றன. அவர்கள் நேர் வழியிலிருந்து சருகிய போது அல்லாஹும் அவர்களின் உள்ளங்களை சருகச் செய்தான். ஆரம்ப கட்டத்தில் அவர்கள் இவ்வேதத்தை நம்பாமல் இருந்ததைப் போன்றே இப்பொழுதும் அவர்களின் இதயங்களையும் பார்வைகளையும் வேறு பக்கம் திருப்பி விடுகின்றோம். இன்னும் இவை போன்ற பல வசனங்கள் இறை மறுப்பாளர்களின் நடவடிக்கைக்கு பதில் நடவடிக்கையாக அவர்களுக்கு இறைவன் முத்திரையிடுகிறான் என்று தெரிவிக்கின்றான். இந்த வசனங்களை சமக்ஷரி அவர்கள் முறையாக அறிந்திருப்பாரானால் மேற்கண்டவாறு விளக்கம் அளித்திருக்க மாட்டார். இப்னு ஜரீர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த விஷயத்தில் என்னை பொறுத்தவரை சரியான கருத்து என்னவென்றால், இதற்கு நிகரானதொரு விஷயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்துள்ள செய்தியே ஆகும். இறை நம்பிக்கையாளர் ஒரு பாவம் புரிந்துவிட்டால் அவரது உள்ளத்தில் ஒரு கரும்புள்ளி விழுகிறது. அவர் பாவத்தை விட்டு விலகி மன்னிப்பு கோரி திருந்திவிட்டால் அவரது உள்ளம் தூய்மையாக்கப்படும். அவர் பாவத்தை அதிகரித்து கொண்டே சென்றால் அக்கரும்புள்ளியும் பெரிதாகிக் கொண்டே வந்து இறுதியில் அவரது உள்ளத்தை மிகைத்துவிடும். அதுதான் அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவங்கள் அவர்களின் உள்ளங்களில் கரையாக படிந்துவிட்டன எனும் வசனத்தில் அல்லாஹ் கூறியுள்ள கரையாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆக பாவங்கள் தொடரும்போது உள்ளத்தை அவை திரையிட்டு மூடிவிடுகின்றன. அப்பொழுதுதான் அல்லாஹ்விடமிருந்து முத்திரையிடலும் வந்து சேர்கிறது. பின்னர் அந்த உள்ளத்தில் இறை நம்பிக்கைக்கு வழியே இராது. இறை மறுப்பு வெளியேறவும் வாய்ப்பு இராது. இதுவே அல்லாஹ் இங்கு குறிப்பிடும் முத்திரையாகும். பைகளிலும் உரைகளிலும் இடப்படும் முத்திரைக்கு ஒப்பிட்டு இந்த இதய முத்திரையை இறைவன் குறிப்பிட்டுள்ளான்.